நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி மற்றும் பிடிபிஆர்டி பணி நியமனங்கள் குறித்து மிக மிக முக்கியமான அறிவிப்பு. எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர் பொறுத்த வரைக்கும் அஹ், தற்போது ஃபைனல் ஆன்சருக்கு மற்றும் ரிசல்ட் வெளியானதை தொடர்ந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட் எப்போது வரும்னு சொல்லிட்டு தொடர்ந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அது குறித்து ஒரு மிக முக்கியமான தகவல். அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் எஸ்ஜிடியுடைய வேக்கன்சி வந்து அதிகரிக்குமா அப்படிங்கிற ஒரு மிக பெரிய எதிர்பார்ப்பும் விழுந்துள்ளது. அஹ் இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை நேற்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்னைக்கும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கும் அந்த கோரிக்கை அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதன் அடிப்படையில் எஸ்ஜிடிக்கான சிவி லிஸ்ட் ஏன் இன்னும் வரல அப்படின்னு அஹ், நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது ச எஸ்ஜிடிக்கான வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை அரசிடம் ஆல்ரெடி ரொம்ப நாட்களாக வந்து வைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா எஸ்ஜிடிங்கிறது ரொம்ப வருடங்களுக்கு கழித்து இப்போ வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க இல்லையா? அதனால் ஸோ அதனால் சிவி லிஸ்ட் வந்து டிலே ஆகிறத வைத்து பார்க்கும்போது நம்ம என்ன ஒரு முடிவு வரலாம் அப்படின்னா, வேக்கன்சி இன்க்ரீஸ் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட் டிலே ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம சிவி லிஸ்ட் வெளியிட்ட பிறகு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சுலபமான காரியம் இல்லை. வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் சிவி லிஸ்ட் அதுக்கு ஏற்றாற்போல், பணியிடங்களுக்கு ஏற்றாற்போல் சிவி லிஸ்ட் அதிகமாக one is to one point two five அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் அஹ், வெளியிட முடியும் என்பதற்காக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ எல்லாரோட ஆசிரியர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த எஸ்சிடினுடைய வேகன்சி உயர்வு குறித்த அறிவிப்பு விரைவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது தகவல் கிடைத்தால் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.